மதுரை மாவட்டம் கோரிப்பாளையத்தில் உள்ள மீனாட்சி அரசு கல்லூரியில் மாணவிகள் சமத்துவ பொங்கல் விழாவை கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், விவரங்கள் என்ன வழங்கலாம்?
பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழா என்பது ஒவ்வொரு அரசு நிறுவனங்கள் மற்றும் கல்லூரிகளிலுமே உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பொங்கல் விழாவை பொறுத்த மட்டிலும் பாரம்பரிய முறைப்படி மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள மீனாட்சி அரசு மகளிர் கல்லூரியில் பல்வேறு பிரிவுகளை சார்ந்த மாணவிகளும் உற்சாகமாக அவர்கள் பாரம்பரிய முறைப்படி சேலை அணிந்து பொங்கல் வைத்து அவர்கள் இந்த பொங்கல் விழாவை உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். தொடர்ந்து பொங்கலோ பொங்கல் என குலவை இட்டபடியும் அதே போன்று விசில் அடித்து ஆட்டம் பாட்டத்துடன் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். அதே போன்று இந்த ஒவ்வொரு இந்த பாரம்பரிய முறைப்படியாக கரும்பு வைத்து பொங்கல் இட்டு இந்த கொண்டாட்டமானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு துறை வாரியாகவும் இந்த பொங்கல் விழாவானது கொண்டாடப்படக்கூடிய நிலையில் ஒரு 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவியர்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு பேராசிரியர்களும் இணைந்தும் கூட இந்த பொங்கல் விழாவானது கொண்டாடப்பட்டு வருகிறது. தொடர்ந்து விழாவின் கொண்டாட்டமாக ஆங்காங்கே பாரம்பரிய விளையாட்டு போட்டிகளும் சிலம்பம் உள்ளிட்ட போட்டிகளும் கூட நடத்தப்பட்டு வருகிறது. அதே போன்று மாணவிகள் உற்சாகமாக தங்களது திறமையை வெளிப்படுத்தும் விதமாக சிலம்பாட்டம், உரியாட்டம் உள்ளிட்ட போட்டிகளிலும் கூட கலந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சினிமா பாடல்களுக்கு ஏற்ப அவர்கள் உற்சாகமாக நடனமாடி தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகளையும் தொடர்ந்து நாம் பார்க்கின்றோம். அதே போன்று சிறிய சிறிய அளவிற்காக இருக்கும் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய விளையாட்டு போட்டிகளும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அந்த பாரம்பரிய முறைப்படி கொண்டாடப்படக்கூடிய இந்த பொங்கல் விழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான மாணவிகள், அதே போன்று வெளியூர் இன்னும் பொங்கல் விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளதால் அந்த வெளியில் செல்லக்கூடிய மாணவிகளும் உற்சாகமாக இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒட்டுமொத்தமாக மீனாட்சி கல்லூரி முழுவதிலும் பொங்கல் பண்டிகை கொண்டாட்டமாக களை கட்ட தொடங்கி இருக்கிறது. இதே போன்று பல்வேறு மகளிர் கல்லூரிகள், அதே போன்று தனியார் நிறுவனங்கள், அரசு நிறுவனங்களிலும் இது போன்ற கொண்டாட்டமானது தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
பொங்கல் கொண்டாட்டம் குறித்த விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.